ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய அறநூல் தொடர்பான செய்திகள் அந்த டாபிக் பார்த்துட்ருக்கோம். அதில் நாலடியாருக்கான வீடியோ ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அது யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அந்த அறநூல் தொடர்பான செய்திகளில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நான்மணிக்கடிகை, அந்த நூல் தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகையுடைய ஆசிரியர் முதல்ல யார், அதோட அதாவது நான்மணிக்கடிகையுடைய பேசிக்ஸான இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சுட்டு ஸ்கூல் புக்கில் உள்ள பாடல்கள் என்னன்றதை வரிசையாக பார்க்கலாம். இந்த நான்மணிக்கடிகையுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். இந்த விளம்பி நாகனாரில் விளம்பி அப்படின்றது என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஊர் பெயர், அவர் பிறந்த ஊரின் பெயர். நாகனார் அப்படின்றது அந்த புலவருடைய இயற்பெயர். இது எந்த நூல்களில் இந்த நான்மணிக்கடிகைன்றது இருக்குது அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இந்த கடிகை அப்படின்றதுடைய பொருள் வந்து அணிகலன். நான்மணிக்கடிகை அப்படின்றதுடைய பொருள், அதாவது கடிகைனா நமக்கு தெரியும் அணிகலன், நான் அப்படின்னா நான்கு, மணினா மணிகள். அப்போ நான்கு மணிகளை கொண்ட அணிகலன். இந்த நான் கடிகையுடைய வேறு சில பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அணிகலன் ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்து துண்டு, கட்டுவடம், ஆபரணம். இப்போ அணிகலன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம், கடிகைனா அணிகலன் பார்த்தோம். அப்போ அந்த நான்மணி கடிகையில் உள்ள அந்த அணிகலன்கள் என்னென்ன, நான்கு அணிகலன்கள் என்னென்ன அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். இந்த நான்மணி கடிகையில் ஒவ்வொரு பாடலும் எத்தனை அறக்கருத்துக்களை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறதுனா நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது. இதில் உள்ள மொத்த பாடல்களில் எண்ணிக்கை என்ன அப்படின்னா நூற்றி நான்கு. நான்மணி கடிகையில் உள்ள மொத்த கடவுள் வாழ்த்து பாடல்களின் எண்ணிக்கைன்னு கேட்டால் அது இரண்டு. ஸோ இது ரெண்டுக்கான இது டிஃப்ரென்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. மொத்த பாடல்னு கேட்டால் நூற்றி நாலு, கடவுள் வாழ்த்துன்னா ரெண்டு. இந்த கடவுள் வாழ்த்து பாடலில் யாரை பற்றி குறிப்பிட்டு சொல்கிறாங்க நான்மணி கடிகையில் அப்படின்னா திருமால். இந்த நான்மணி கடிகை எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னா வெண்பா. நான்மணி கடிகை வந்து எந்த அடைமொழியால் குறிக்கப்படுது அப்படின்னா துண்டு. ரெண்டு மாற்றி இப்படியும் கேட்பாங்க, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பட்டது எதுன்னு கேட்பாங்க. And at the same time Nanmanikadigai வந்து எந்த அடைமொழியால் குறிக்கப்படுதுன்னா துண்டு. இது இயற்றப்பட்ட காலம் நான்காம் நூற்றாண்டு. இந்த அறநூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்டால் அது ஜியு போப். இப்போ ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காருன்னு பார்த்தோம். அப்படி எத்தனை பாடல்கள் அவர் மொழிபெயர்த்திருக்காருன்னா மொத்த பாடல்கள் நான்மணி கடிகையில் நூற்றி நான்கு. அதில் மொத்தம் இரண்டு பாடல்களை மொழிபெயர்த்திருக்காரு. அந்த இரண்டு பாடல்கள் எதுனா ஏழாவது பாடல் மற்றும் நூறாவது பாடல், அது ரெண்டையும் அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து இதில் என்னென்ன கருத்துக்கள் கூறப்படுகிறதுனா கொல்லாமை, பொய்யாமை, புலால் உண்ணாமை, காதல் புகழ புலவருக்கு கல்வியோ கல்விக்கும் மோதின் புகழ்சால் உணர்வு என்ற பாடல் வரிகளை கொண்ட நூலின் ஆசிரியர் யாருன்னா நூல் வந்து நான்மணிக்கடிகை, ஆசிரியர் விளம்பிநாகனார். இந்த கடிகை அதோடைய வேறு இன்னொரு பொருள் என்னன்னா தோல்வளை. நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும் குலத்து அணியென்ப தாமரை பெண்மை நிலத்து அணியென்ப நாணம் தனக்கு அணியாம் தான் செல் உலகத்து அறம். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. வெல்வது வேண்டின் வெகுளி விடல், இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை.
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தோராவது கொஷின் ஒன்று பார்த்தோம் இல்லையா, நிலத்துக்கு அழகு அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த பாடலை வச்சு இந்த மேட்ச் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் கேட்டதுக்காங்க இதுக்கு முன்னாடி. நிலத்துக்கு அது அழகு, நான் ஆன்சரே உங்களுக்கு டேரெக்டாக கொடுத்துட்டேன், ஆப்ஷன் மாற்றிலாம் கொடுக்கல, டேரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், அப்படி பார்த்துக்கோங்க. நிலத்துக்கு அழகு எனது நெல், குளத்துக்கு அழகு தாமரை, பெண்ணுக்கு அழகு நாணம், மறுமை உலகுக்கு செல்ல அழகு அறம். அடுத்தது பாடல் வந்து நமக்கு சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் இரண்டில் நான்மணிக்கடிகை நூல்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்ன பாடல் பார்க்கலாம். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புலவருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சார் உணர்வு. எழுதியது யாது யாருன்னா விளம்பி நாகனார். ஸோ இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, மனை, மனைனா வீடு, மனைக்கு விளக்கம் மடவார், மடவார்னா பெண்கள். ஸோ ஒரு குடும்பத்தின் விளக்கு அப்படின்னாலே யாரு? அந்த வீட்டுடைய பெண் தான். அப்போ மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், அந்த பெண்ணுக்கு விளக்கு யாரு? குடும்பத்துடைய விளக்கு பெண் தான், அந்த குடும்பத்துடைய பெண். அந்த குடும்பத்து அந்த பெண்ணுக்கு விளக்காக இருப்பது யாரு அப்படின்னா அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளை, அவள் பெண், அதாவது அவ அந்த பெண் பெற்ற பிள்ளைகள், அவங்க பண்புல சிறந்து இருப்பாங்க, அந்த பிள்ளைகள் தான் அவளுக்கு விளக்கினை போன்றவங்க. அதே மாதிரி மனக்கினிய காதல் புலவருக்கு கல்வியே. அதே மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு விளக்கியது, அவள் பெற்ற பிள்ளைகளுக்கு எது விளக்கா இருக்கும்னா, அன்புமிக்க அந்த பிள்ளைங்களுக்கு விளக்கு எதுனா அவள் இந்த குழந்தைகள் பெற்ற கல்விதான் அவர்களுக்கான விளக்கு. கல்விக்கும் மோதின் புகழ்சார் உணர்வு. அந்த கல்விக்கே விளக்காக விளங்குறது எதுன்னு கேட்டால் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களே. இப்படி நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது. அதாவது ஃபஸ்ட்டு குடும்பத்துலேருந்து ஆரம்பிக்காங்க. குடும்பத்துக்கு விளக்கு யாரு? பெண்ணு. பெண்ணுக்கு விளக்கு அவள் பெற்ற குழந்தை. அந்த குழந்தைக்கு விளக்கு அந்த குழந்தை பெற்ற கல்வி. அந்த கல்விக்கே விளக்கு எது? அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைகளிடம் உள்ள நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதில் உள்ள கொஷின்ஸ் பார்க்கலாம். மனைக்கு மடவார் மட அடக்கம் மடவார் இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாடலும் நான்மணிக்கடிகையில் எத்தனை அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டு கொண்டிருக்கும் அப்படின்னா நான்கு. இதில் உள்ள சொற்பொருள் மனை வீடு, மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினியன மனத்துக்கு இனிய, காதல் புதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்ற சொல்லும், உணர்வு நல்லெண்ணம், புகழ்சால் புகழை தரும். ஸோ இவ்வளோ தான் இதுக்கான கொஷின்ஸு. ஸோ இதுலேருந்து ஒரு மூணு கொஷின் இப்போ நம்ம பார்க்கலாம். ஈஸியாக தான் இருக்கும், ஆன்சர் பண்ணுங்கள். டைப் பண்ணி ஃபுல்லாக ஆன்சர் சொல்ல முடிஞ்சவங்க ஆன்சராக ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் தெரியுதுன்ற பட்சத்தில் say just yes or no அது கூட நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான்மணிக்கடிகையின் பாவகை எது? வெல்வது வேண்டின் வெகுளிவிடல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மனைக்கு அடக்கம் மடவார் மடவார் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இதுக்கு மூணு கொஷினுக்கான ஆன்சர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. இல்லை ஃபுல்லாக என்னால் கமெண்ட் பண்ண முடியலன்ற பட்சத்தில் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா ஜஸ்ட் சே எஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.